என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே இன்று உன் அம்மா என்னுடைய வார்த்தைகளினால் நீ ஒருவருக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய போகின்றாய் உன்னுடைய நெருங்கிய உறவு ஒருவருக்கு பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது அவர்களின் குடும்பத்திற்கு உன்னுடைய உதவி இப்பொழுது தேவை படுகின்றது இந்த அம்மா சொல்வது உனக்கு விசித்திரமாக இருக்கும் இத்தனை நாளும் மற்றவர்களினால் என் குடும்பத்திற்கு ஆபத்து என்றுதானே வந்து கொண்டிருந்தது இப்பொழுது என்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று நீ சொல்வதை கேட்டால் எனக்கு நிச்சயமாகவே ஆச்சரியத்தை தான் கொடுக்கின்றது என்னுடைய உதவியினாலும் ஒரு குடும்பம் நிச்சயமாக வாழ முடியும் என்றால் அதை நான் செய்யாமல் விட்டுவிடுவேனாம் அம்மா யாருக்கு என்ன உதவி தேவை நீ என்னிடத்தில் சொன்னால் அதை நிச்சயம் நான் செய்து முடிக்கின்றேன் என்று நீ சொல்கின்ற பிள்ளை அல்லவா என்று குழந்தையே உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நல்லபடியாகத்தான் வாழ்வாய் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன் கண்கூடாக நடக்கத்தான் போகின்றது எதையும் எதிர்பாராமல் இன்னொருவருக்கு செய்யக்கூடிய உதவி உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாது இப்படி நீ செய்கின்ற நல்ல விஷயம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகின்றது என் தங்க குழந்தையே உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பம் ஆனால் அவர்கள் உன்னுடைய சொந்த பந்த உறவுகள் அல்ல பழக்கத்தினால் வந்த ஒரு நல்ல உறவு நல்லதொரு நட்பாகவும் இருந்து கொண்டு உன்னிடத்தில் பழகிக்கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுக்கு சில நாட்களாகவே பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது இவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் மனஸ்தாபம் களோடும் வாக்குவாதங்கள் செய்து கொண்டும் அங்கே பிரிந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளை இவர்களுடைய இந்த பிரச்சனையை உன்னால் நிச்சயமாக தீர்த்து வைக்க முடியும் அது எப்படி என்று தானே நீ கேட்கின்றாய் என் பிள்ளையே இத்தனை நாளும் நீ எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளில் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தவர்கள் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் செய்து கொடுத்தவர்கள் பட்ட அவமானங்களுக்கும் துன்பங்களுக்கும் சர்வ நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்தவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தவர்கள் இன்றைய சூழ்நிலையில் கண்ணீர் சிந்தும் அவர்களுக்கு நீ உபகாரமாக எதையாவது செய்ய வேண்டும் அல்லவா எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்த போதிலும் உன்னுடைய கஷ்டத்தில் பங்கெடுக்காமல் உன்னை விட்டு விலகிய பொழுதும் எந்த வகையிலும் இரத்த சொந்தம் இல்லாமல் நமக்கு உதவியினை செய்திருக்கின்றார்களே என்று சொல்லி அன்று நீ பெருமைப்பட்டாய் அல்லவா அவர்களுக்கு இந்த நேரம் சரியில்லை எனும் பொழுது உன்னுடைய உதவி தேவை என்றால் அதனை மறுக்காமல் நீ அவர்களுக்கு செய்து கொடுப்பது தானே உன்னுடைய கடமை அந்த கடமையை நீ சரியாக செய்து கொண்டே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்லபடியாக முடித்து வைக்க வேண்டும் நினைக்காத ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இவர்களால் உனக்கு கிடைக்க பெற்றது இப்படி ஒருவர் நம் வாழ்க்கையில் கிடைத்ததற்கு நன்றி என்று அன்று இந்த அம்மாவினிடத்தில் நீ சொன்னாய் அல்லவா இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகின்றது என் பிள்ளையை குடும்பத்திற்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது என்றால் அதை நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும் அல்லவா உன் அம்மா அதை நான் உன்னிடத்தில் சொல்லிவிட போகின்றேன் இந்த அம்மா சொல்வது போல ஒரு நட்பானது உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்றால் இந்த வாக்கு உனக்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொள் என் தங்கமே இந்த அம்மா நானாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒரே ஒரு நொடியில் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட முடியும் ஆனால் அப்படி மாற்றுவதற்கு எனக்கு விருப்பமில்லை ஏனென்றால் எல்லா விஷயங்களிலிருந்தும் இந்த மனிதர்கள் சரியான அனுபவங்களை பெற்றுக்கொண்டு நல்ல மனப்பக்குவத்தை அடைய வேண்டும் அது மட்டுமல்ல இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக்கொடுக்கின்ற பாடங்களையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமி இப்பொழுது பயிற்சி என்பது அவர்களுடைய குடும்பத்திலும் தவிர்க்க முடியாத ஒன்றாகி இருக்கின்றது அல்லவா இப்பொழுது உன் நண்பரின் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிட்டது அதற்கு காரணம் எங்கிருந்தோ யாரோ ஒருவர் அழைத்த ஒரு அழைப்பு இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது அவர்களுடைய குடும்பத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலோ அல்லது தவறுதலாக யாரோ ஒருவர் பேசிய சில வார்த்தைகள்தான் அங்கே பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றது அதை இருவருமே சேர்ந்து பேசி முடிவெடுத்திருந்தால் இந்த பிரச்சனைகள் எப்பொழுதோ முடிந்திருக்கும் ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை எப்படி இந்த விஷயத்தை கேட்பது இவர் அவர்களிடத்தில் சந்தேகம் கொள்ளலாமா இல் அல்லது சந்தேகப்பட வேண்டாமா என்று சில நாட்கள் பொறுமையாக இருந்து பார்த்தார்கள் உடனடியாக ஒரு விஷயத்தை என்னவென்று கேட்டு தெரிந்திருந்தால் இதுவெல்லாம் இத்தனை தூரம் வந்திருக்காது ஆனால் தானாக ஆகவே தன்னுடைய மனதில் என்னென்னவோ கற்பனைகளை வைத்து கொண்டு இப்படி செய்கின்றார்களே என்று நினைத்து கொண்டு இப்பொழுது மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என் அன்பு பிள்ளையும் இப்படி ஒரு விஷயத்தில் உன்னால் எப்படி உதவி செய்ய முடியும் என்று நீ கேட்பாயானால் என் தங்க குழந்தையே நீ ஒரு விஷயத்தை அவர்களிடத்தில் தெளிவாக புரிய வைக்க வேண்டும் அது என்ன தெரியுமா எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு என்று ஒன்று இருக்கின்றது ஆனால் சந்தேகத்திற்கு தன்னுடைய உண்மையான அன்பினையும் தன் நிலையையும் தான் புரிய வைக்க வேண்டும் அதோடு யாராவது ஒருவர் தான் உண் தான் உண்மையானவர் தான் தன்னிடத்தில் எந்த தவறும் இல்லை தனக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிட மாட்டார்களா தனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று அங்கே தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்களிடத்தில் இருக்கின்ற அன்பினை இருவருக்கும் புரியும்படி நீ சொல்லிவிட்டால் போதும் என்றெல்லாமே பொதுவாகவே யாருடைய சொந்த விஷயங்களிலும் மூன்றாவதாக ஒரு நபர் தலையிடுவது என்பது தவறு இருந்தாலும் உனக்கு பழக்கப்பட்ட ஒரு நல்ல நண்பர் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்றால் அவருடைய மனதை நீ தெளிவுபடுத்த வேண்டும் இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதே சமயத்தில் தேவையில்லாமல் அவர்களை சந்தேகப்பட்டு அவர்கள் மனதை காயப்படுத்த கூடாது இப்பொழுது இருக்கின்ற பெண்களுக்கு வெளியில் இருக்கின்ற நபர்களில் யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாது என்று சரியாக புரிதலில்லை அப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் என்னென்ன அறிகுறிகளை சொல்ல வேண்டுமோ எதை அவர்கள் பின்பற்றி நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் தெளிவாக சொல்லி இருவருக்குள்ளும் ஆழமான புரிதலை நீ உண்டாக்க வேண்டும் என் அன்பு குழந்தை இப்படியாக நீ பேசும் பொழுது உன்னுடைய பேச்சிலே ஒரு பொழுதும் கண்ணியம் என்பது குறைந்துவிடவே கூடாது இருவரினுடைய கண்ணி கண்ணியமும் இருவரினுடைய தன்மானமும் சுயமரியாதையும் இழந்து விடாதபடிக்கு அவர்களுக்கு நீ நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் நிச்சயமாக இந்த நட்புக்குள் நீ செய்யக்கூடிய உதவி காலம் முழுவதும் அவர்கள் உனக்கு நன்றி சொல்லும்படி இருக்கும் என் அன்பு குழந்தையே உன்னால் பிரிய போகின்ற ஒரு குடும்பம் சேருகின்றது என்றால் அது எத்தனை பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை சற்று பார் இதுவெல்லாம் உனக்கான புண்ணியங்களாக சேரும் என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் துணையும் இன்றின்றைக்குமே முழுமையாக கொண்டேதான் இருக்கும் ஓம் சக்தி ஓம் சக்தி என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே இன்று உன்னிடத்தில் ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவினை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இந்த நேரத்தில் வந்துவிட்டது ஏனென்றால் என் பிள்ளையை சுற்றி ஒரு ஆபத்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை உடனடியாக என் குழந்தைக்கு தெரிவிக்க வேண்டியது இந்த தாயானவளின் கடமை அல்லவா நேரம் காலம் பார்த்தும் பார்க்காமல் அம்மா உன்னை தேடி உன்னிடத்தில் வந்து இதை சொல்ல வந்திருக்கின்றேன் உன்னுடைய இல்லத்தை அடிக்கடி ஒருவன் நோட்டமிட்டு சென்று கொண்டிருந்தான் என்று முன்பாகவே உனக்கு எச்சரித்திருந்தேன் ஆனால் இப்பொழுது உன் இல்லத்திற்கு மிகவும் இருக்கின்ற ஒருவன் உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துவிட்டு சென்று விட்டான் அவனினுடைய நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை அவன் உன்னிடத்தில் பேசுகின்ற விதமும் சரியில்லை நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம் அதனால்தான் உன் அம்மா இதனை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து வந்து விட்டேன் என் குழந்தையே என்ன நடந்தது இவர் யார் என்ன செய்கின்றார் எந்த விஷயத்தை உன் இல்லத்தில் இருந்து எடுத்து சென்றார் அதனால் உன் வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகள் வந்திருக்கின்றது என்பதனையெல்லாம் கட்டாயமாக இன்று உன் தாயானவள் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்கு வேதனையை கொடுப்பது போல இருந்தாலும் ஏதாவது ஒரு பிடித்த உன்னை வாழ்க்கையில் மீண்டும் வாழ வேண்டும் என்று சொல்கின்றது ஒருவேளை அது தெய்வத்தின் மீது உனக்கு இருக்கின்ற பிடித்தமாக கூட இருக்கலாம் தெய்வத்தின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையாக கூட இருக்கலாம் இந்த நம்பிக்கையை கொண்டு நீ எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா அது ஒன்றே உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்து கொண்டு வரும் அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இன்று உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடந்து கொண்டிருக்கின்றது இது உனக்கு என்று நான் சொல்ல வரவில்லை ஆனால் உனக்கு நடக்கின்ற இந்த விஷயம் கூட நீ தெரியாமல் இருக்கின்றாய் என்பதுதான் உன் அம்மாவினுடைய ஆதங்கம் என் பிள்ளையே எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நம்பிவிடக் கூடாது ஒருவர் நல்லபடியாக சிரித்து சிரித்து பேசுகின்றார் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் அப்படியே நம்பிவிடக் கூடாது அதிகமாக சிரித்து பேசுகின்றவர்கள் எல்லா நிலையிலும் உனக்கு ஆதரவாக இருப்பது போல நின்று கொண்டிருப்பவர்களையெல்லாம் எப்பொழுதுமே நீ நம்பிவிடாதே ஏன் தெரியுமா இக்கட்டான நிலை வரும்பொழுது பொழுது உண்மையாகவே உனக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது இவர்கள் உன்னை உதறிவிட்டு செல்லும் பொழுதுதான் இவர்களினுடைய உண்மையான மனது என்னவென்று உனக்கு புரிய வரும் அதனால் இக்கட்டான சூழ்நிலை வரும் வரை நீ காத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ சற்று பொறித்திருந்து பார்த்துவிட்டாலே போதும் உன்னை தேடி வந்து இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை துன்பங்களையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே எப்பொழுதும் நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நம்மோடு இருந்து உதவி செய்பவர்களை விட நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது யார் உனக்கு உதவி செய்கின்றார்கள் என்பதனை பொறுத்து பார்த்தால் மட்டும்தான் ஒருவரினுடைய உண்மையான மனது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும் இது போன்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து வந்து சென்று கொண்டுதான் இருப்பார்கள் இவர்கள் உனக்கு துன்பங்களை கொடுக்கத்தான் செய்வார்கள் ஆனாலும் என் குழந்தை இவர்களின் நம்பினி ஒரு பொழுதும் ஏமாந்து விடாதே என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்ற நேரத்தில் உன் மனதிற்குள் தைரியம் பிறந்து விட்டது அல்லவா அப்படியானால் அதே தைரியத்தோடு உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளை நீ முழுமையாக கேள் என் பிள்ளையே உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒருவர் இந்த ஆண் உன் இல்லத்தை சில காலமாக நோட்டமிட்டு கொண்டுதான் இருக்கின்றார் உன் இல்லத்தில் என்ன நடந்தாலும் உடனடியாக அதனை வந்துவிடுகின்றார் என்ன ஏது என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு துளைத்தெடுக்கின்றார் அவருக்கு உன் இல்லத்தில் இருக்கின்ற சந்தோஷம் இருக்கக்கூடாது உன் இல்லத்தில் கண்ணீர் மட்டும்தான் இங்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பது எண்ணம் அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பல நாட்களாகவே சிந்தித்து சிந்தித்து உன் இல்லத்திலிருந்து ஒரு பொருளை அவர் எடுத்து சென்று விட்டார் என் குழந்தையே எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் சோதனைகள் உன்னுடைய குடும்பத்தில் இருந்தாலும் உன் இல்லத்தில் இருப்பவர்கள் யாருக்காவது ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் எல்லோருமே ஒன்று சேர்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர்கள் அதுதான் உங்களுக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய பெரிய ஒற்றுமை அது அல்லாமல் இத்தனை நாளும் உங்களை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வாழ வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்ன நடந்தாலும் நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் நாம் அதனை பயன்படுத்திக் கொள்வோம் நாம் நமக்குள் தான் அடித்து கொண்டாலும் பிடித்து கொண்டாலும் மற்றவர்கள் முன்னிலையில் யாரும் யாரையும் விட்டு கொடுத்து விட மாட்டோம் என்கின்ற எண்ணம் அந்த ஒரு விஷயம்தான் அந்த ஒரு நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையை இத்தனை காலமும் நகர்த்தி வந்து கொண்டிருக்கின்றது ஆனால் இருக்கின்ற இவனுக்கு அது அத்தனை எண்ணங்களை கொடுக்கின்றது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இவர்களால் மட்டும் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடிகின்றது இவர்களால் மட்டும் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க முடிகின்றது என்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் அப்படியானால் ஏதாவது எப்படியாவது செய்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நிலையை மாற்ற வேண்டும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் எல்லோருக்கும் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக வேண்டும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் யாரும் தன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களையெல்லாம் நினைத்து வருத்தப்படுவது நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள் அதாவது துன்பம் அங்கே குடியிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அப்பொழுதுதான் மனது நிம்மதி இல்லாமல் போகும் அது அல்லாமல் வாழ்க்கையே விட்டு ஓடக்கூடிய நிலை கூட வந்து அல்லவா அப்படி ஒரு நிலையை உனக்கு உருவாக்க வேண்டும் இருக்கின்ற இவன் கங்கணம் கட்டிக்கொண்டு வருகின்றான் இவளினுடைய எண்ணத்தை உன் தாயானவள் நான் நிறைவேற்ற ஒரு பொழுதும் அற அனுமதிக்க மாட்டேன் ஆனால் இவன் இப்படி ஒரு எண்ணத்தோடு உன் இல்லத்தை நோக்கி வந்ததும் அவன் எடுத்தது என்னவென்றும் நான் சொல்கின்றேன் அதன் பிறகு நீ உண்மை என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் சில நாட்களாகவே உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்ற இவனிடம் உன் இல்லத்தில் நடக்கின்ற கஷ்டங்களையெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை அது மட்டுமல்லாமல் உனக்கும் உன் இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய துணைக்கும் இடையில் ஏதாவது ஒரு மனக்கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதனை நீ இவனிடத்தில் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்கின்றாய் இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஆறுதல் கிடைத்தால் போதுமே என்கின்ற மனநிலையில் நீ இருந்ததனாலேயே என்னவோ இவர்களிடத்தில் இருந்து ஒரு ஆறுதலை தேடி உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்து நீ அவர்களிடத்தில் விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாய் ஆனால் அவர்கள் அதற்கு உனக்கு கொடுத்த பதில் என்ன தெரியுமா இப்படி ஒரு வாழ்க்கையை எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் இதிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்ய வேண்டியது தானே நிச்சயமாக நல்ல வழி பிறக்குமே என்று சொல்லி ஒரு குடும்பத்தை எப்படி பிரிக்க வேண்டுமே அந்த அளவிற்கு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே நன்றாக இருக்கவே வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நம் மூலமாகவே நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு கெடுதல் நடக்கின்றது என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா சர்வசாதாரணமான விஷயம் அல்ல அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ரகசியம் என் பிள்ளையே உன் துணை இடத்திலிருந்து சரி உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரை பற்றி என்ன பேசினாலும் சரி அதை அவர்களிடத்தில் அப்படியே நீ சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களிடத்தில் அதை சொல்வதோடு மட்டுமல்லாமல் சொல்லாத சில வார்த்தைகளையும் சொல்லி உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க இவர்கள் தயார் மேலும் உன் குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் அதனால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருந்து எடுத்து சென்றது நேர்மறையான சிந்தனைகளை அதாவது என் குழந்தையை பிரச்சனைகள் என்னவானாலும் மீண்டும் சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வலிமை உன் குடும்பத்திற்கு இருந்தது ஒருவருக்கொருவர் பிரச்சனை என்ற ஒன்று வரும் பொழுது ஒருவருக்கொருவர் அதனை விட்டுக்கொடுத்து கொடுத்து அவர்களுக்கு உதவிகரம் நீட்டியது எல்லாம் இனி நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு நேர்மறையான எண்ணத்தை உன் குடும்பத்திலிருந்து அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள் அதனால் என் தங்கு குழந்தையை இனிமேலாவது இந்த விஷயத்தில் எல்லாம் நீ கவனமாக இருக்க வேண்டும் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என் செல்ல குழந்தைக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் உனக்கு எப்பே இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் என் ஆமத்தை மட்டும் நீ